Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புனித அந்தோனியார் ஆலயம், பாரிஸ் ப்ராட்வேல இருக்குது. சென்னை ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் சந்து போவோம். அந்த சந்தில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அங்கே இருக்குது கோயில், பழமையான கோயில். அந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, மாதத்துக்கு முதல் செவ்வாய்க்கிழமை அங்கே எல்லோரும் வருவாங்க, அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும். அங்கே வந்து உள்ளே வந்ததுமே உங்களுக்கு பால், பன்னு, அப்புறம் பாயாசம், பிஸ்கட் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது என்னத்துக்குன்னா அவங்க வேண்டுதல் நிறைவேற்றுறதுனாக்க அவங்க கொடுக்குறாங்க. மற்றபடி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜனங்க இருக்கும். எல்லாரும் அவங்கவுங்க வேண்டுதலை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அப்புறம் தொழிலில் நஷ்டம் அடைகிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், வீட்டில் பிரச்சனை, ஒரே குடும்பத்தில் குழப்பம் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அங்கே வராங்க, அவங்களுக்கும் தீர்வு கிடைச்சிருக்கு. மேலும் சொந்த வீடு வாங்குறவங்களுக்கு அங்கே சொந்த வீடு கிடைக்கும். முதல்ல அவங்க வந்தால் மன அமைதி கிடைக்கிறதுக்காக நிறைய பேர் வராங்க. அங்கே இருக்கிற மெழுகுவர்த்தி அதுக்கு சாட்சி. கோயில் வந்து பழமையான கோயில், ஆனால் அதை ஒன்றுமே பண்ணாமல் அழகாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லாயிருக்கு. உள்ளே ஒரே குளுமையாக இருக்குது. அந்த பழைய கட்டடன்றதுனால உள்ளே நல்ல குளுமை. அப்புறம் பண மாலை கொடுக்குற காணிக்கையும் அங்கே இருக்குது போல் தெரியுது, அதை பார்த்தேன். மற்றபடி என்ன வேண்டுதல் இருந்தாலும் இங்கே வந்து மாத முத செவ்வாய்க்கிழமை இங்கே வராங்க. அனைத்து செவ்வாய்க்கிழமையும் வரலாம், ஆனால் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். நீங்களும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். புனித அந்தோனியாரோட மகிமையை தெரிஞ்சுக்கங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.